அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி, TNPSC Group four தேர்விற்கு விண்ணப்பித்த நண்பர்களுக்கு முக்கியமான ஒரு செய்தி. Group four hall ticket publish பண்ணிட்டாங்க. இன்னும் மிக குறைந்த நாட்கள் தான் தேர்விற்கு உள்ளது. மிகுந்த கவனத்துடன் படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எந்த இலக்கை நோக்கி பயணித்தீர்களோ அந்த இலக்கை அடையும் வரை உங்களுடைய மனம் தளராமல் இருக்கட்டும். தொடர் முயற்சி இறுதி வரை இருக்கட்டும். எந்த ஒரு சூழலிலும் சிறிதளவு கூட நம்பிக்கை வந்து இழக்கக்கூடாது. எந்த இலக்கை நோக்கி பயணித்தீர்களோ அந்த உத்வேகத்துடன் அதே வேகத்துடன் இறுதி வரை இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்மளுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த தகவலை பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.